ஸ்ரீ குருப்யோ நம. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நவராத்திரியை முன்னிட்டு மூகபஞ்சசதீ தான் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். ஆர்யா சதகம் பார்த்தோம், என்ன அருமையான பாடல்கள்லாம் போட்டிருக்கார். பாதாரவிந்தம் பார்த்தோம், ஸ்துதி சதகம் பார்த்தோம், கடாட்ச சதகம் பார்த்தோம். இப்போ மந்தஸ்மித சதகம். அப்படியே அம்பாளுடைய சிரிப்பு, புன் சிரிப்பை பற்றி சொல்கிறார். நான் ஃபஸ்ட்டு ஸ்லோகாவை மாமி குருமாமி சொல்லி கொடுத்த மாதிரி பண்ணுறேன். பத்னீமோ வயமஞ்சலிம் பிரதிதினம் பந்தச்சிதே தேகினாம் கந்தர்பாகமதந்திர மூலகுருவே கல்யாணகேலி புவே காமாக்ஷ்யா கணசார புஞ்சரஜசே காமத்ருஹ சக்ஷுஷா மந்தாரஸ்தபக பிரபாமதமுஷே மந்தஸ்மித ஜோதிஷே அப்படின்னு மந்தஸ்மிதத்தை பற்றி சொல்கிறார். அதாவது பத்னிமோ வயமஞ்சலீம் அப்படின்னா இந்த பந்தத்தில், பாப பந்தத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய எங்களை அம்மா பிரதிதினம் உன்னுடைய மூல குருவாக இருக்கக்கூடியவளே எங்களுக்கு எல்லாருக்கும் கல்யாணம் ஏற்படட்டும், மங்களம் ஏற்படட்டும் அப்படிங்கிறார். அப்ப எப்படி ஏற்படட்டும்? கனசார புஞ்சரஜுசே, பச்சை கற்பூரம் கொடி போல இருக்கக்கூடிய உன்னுடைய பொன் சிரிப்புனால. அதுக்கப்புறமா சக்ஷுஷாம் அப்படிங்கிற காமாதுருஹ சக்ஷுஷாம், பரமேஸ்வரனுடைய பரமேஸ்வரனை வந்து அவருடைய கண்களுக்கு குளிர்ச்சியை மலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய கண்கள், அப்படி இருக்கக்கூடிய கண்களால மந்தார ஸ்தபகம், மந்தார பூங்கொத்தின் அழகு போல இருக்கக்கூடிய இப்படி அழகுள்ள இருக்கக்கூடிய உன்னுடைய அந்த பொன் சிரிப்பு எங்களுக்கு எல்லாருக்கும் மங்களத்தை உண்டாகட்டும். நவராத்திரியை முன்னிட்டு எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதா சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே அப்படின்னு மங்களத்தை கொடுக்கட்டும் உன்னுடைய சிரிப்புன்னு சொல்றார். அடுத்தது 24வது ஸ்லோகம். 24 எல்லாமே அம்பாளுடைய சிரிப்பை பத்தி எப்படி சொல்றார்? கற்பூரை அமிர்தைர் ஜகஜ்ஜனனீதே காமாட்சி சந்திரதாபைஹி முக்தாஹார முனீர் மிருணால வலயைர் முக்தஸ்மித ஸ்ரீரியம் ஸ்ரீகாஞ்சிபுர நாயிகே சமதயா சம்ஸ்தூயதே சஜ்ஜனைஹி தத்தா தங்கம் தத்தா திருங்க மம தாபசாந்தி விதையே கிம் தேவி மந்தாயதே அப்படின்னு அம்பாளுடைய சிரிப்பு எப்படி இருக்காம் அப்படின்னா, அம்பாளுடைய சிரிப்பு வந்து மந்தஸ்மிதம் வந்து அவனுடைய மந்தஸ்மிதனுடைய காந்தி அழகு வந்து அமிர்த கிரணங்கள் போல இருக்காம், பச்சை கற்பூரங்கள் போல இருக்காம், சந்திரனுடைய குளிர்ச்சி போல இருக்காம், முத்து ஹாரமுடைய சார், அதாவது சிரிக்கிறதுனா இந்த புன் சிரிப்புன்னு சொல்லுவா, முத்து சரம் போல இருக்கக்கூடிய சிரிப்புன்னு சொல்லுவா. அப்படி முத்து ஹாரத்தினுடைய அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிரிப்பு, தாமரை தண்டினுடைய விசேஷங்கள் போல இருக்கக்கூடிய அம்பாளுடைய சிரிப்பு, அது மாதிரி இருக்கக்கூடிய அம்பாளுடைய சிரிப்பு வந்து தாபசாந்தி விதையே, எங்களுடைய தாபங்களையும் போக்கி சாந்தி கொடுக்கட்டும், குளிர்ச்சி கொடுக்கட்டும் அப்படிங்கிறார். எவ்வளவு அழகா சிரிக்கிறது அப்படின்னா பல்ல நிறைய விதமான சிரிப்புகள் இருக்கு. ஹஹஹான்னு சிரிக்கிறது, பல்ல காமிக்கிறது, இப்படிலாம் இருக்கு. ஆனா அம்பாளுடையது புன் சிரிப்பு. முக்தாகார இதோடைய அந்த மணிமாலையினுடைய சரம் கோத்து எவ்வளோ அழகா இருக்குமோ அப்படிப்பட்ட புன் சிரிப்பு எங்களுடைய தாபங்களை எல்லாம் போக்கி எங்களுக்கு குளிர்ச்சியை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்றார். மீதி ஸ்லோகாவை நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.